கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி இங்க பழனிக்கு பாத யாத்திரை போற முருக பக்தர்ல ஒருத்தர் வந்து ஒரு பெரிய மகான் வந்து நின்னுட்டு வந்து அந்த இடத்தோட ஓனர் கிட்ட சொன்னாங்களாம், இந்த மாதிரி வந்து பிற்காலத்துல இங்க ஒரு பெரிய மகானோட கோயில் வரப்போகுது.
நாங்க முதல் pamban swamygal Thobovanam கேள்விப்பட்டோம். முதல்ல வேல் யாத்திரையில கலந்துகிட்டோம்.
ஆனா இங்க வரும்பொழுது நீங்க ஒரு மன நிம்மதியும் அமைதியும் நீங்க உங்களுக்குள்ளே வந்து பதியும். ஒரு 5 நிமிஷம் நீங்க உட்கார்ந்தாலே தெரியும்.
இறைவனூர் மிரித்தலம் மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்க்க போறது ஒரு முக்கியமான காணொலிங்க. பழனி கணக்கம்பட்டி அருகே அது பக்கத்து ஊர்ல பச்சளநாயக்கன்பட்டி, அந்த ஊர்ல முருகனடியார் பாம்பன் சுவாமிகளுக்கு கோயில் அமைச்சிருக்காங்க. அவ்வளவு ஒரு அமைதியான இடங்க. பாம்பன் சுவாமிகள் எல்லாத்துக்கும் தெரியும். அவருக்கு சென்னை திருவான்மியூர்ல ஜீவசமாதி இருக்கு. மட்டும் இல்லாம உலகெங்கும் அவருக்கு திருக்கோயில் அமைக்கப்பட்டு நிறைய பக்தர்கள் வழிபட்டு வராங்க. pamban swamygal வந்து பழனி பக்கத்துல திருக்கோயில் அமைச்சது சால பொருத்தங்க. இதுல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா வாழும் காலத்துல வந்து பழனி ஸ்தலத்துக்கு இது வந்ததே இல்லைங்க. முருகர் உத்தரவு கிடையாது. பல திருக்கோயில்ல ஒரு பயணமாயி முருகன் தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஆனா பழனிக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. வாழும் காலத்துல pamban swamygal வர முடியாத நிலை இருந்திருக்கு. இப்ப அவரு வந்து திருவுருவமா வந்திருக்காருங்க. அப்படிப்பட்ட சிறப்பு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகளோட குருநாதரா போட்ட போற அருணகிரிநாதருக்கும் திருவுருவ சிலை அமைக்கப்பட்டு தனி சன்னதி ஏற்படுத்திருக்காங்க. அது ஒரு மிக சிறப்பானதுங்க. அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி எண்ணற்ற நபர்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. புதிய நண்பர்கள் யாராவது பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
உறவாடும் மேகங்களே, மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன். நிலவோடு உறவாடும் மேகங்களே, மரகத.
2013ஆம் ஆண்டு சென்னை திருவான்மியூர் உள்ள ஸ்ரீமத் pamban swamygal தபோவனத்தில் அன்று நான் மயூர் வாகன சேவன விழா நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அன்று ஆயிரக்கணக்கான அடியார்கள் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்ச்சியின் போது ஒரு ஜடை தரித்த பெரியவர் வந்து என்னை முதுகில் தட்டி, எப்போது இதை போன்ற செயல்படுத்தப் போகிறாய் என்று கேட்டார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அதன் பிறகு 1 அல்லது 2 மாதங்கள் கழித்து அதே தெருவில் திருவான்மியூரில் ஒரு பெண்மணி என்னை அழைத்து, அதாவது ஜக்கம்மா ஜோதிடம் சொல்லும் அந்த பெண்மணி, நான் ஜோதிடம் பார்க்கும் பழக்கம் எல்லாம் இல்லை என்று சொன்னேன். ஆனால் அந்த பெண்மணி எனக்கு ஒரு அருட்செய்தி வந்திருக்கிறது, அதை உன்னிடம் நான் தெரிவிக்க வேண்டும், பாம்பன் சுவாமிகளுக்கு எப்போது இது போல உருவாக்கப் போகிறாய் என்று கேட்டார். நான் உருவாக்குவதா என்று கேட்டேன். இத்தனை பேர் சென்றார்கள், அவர்களெல்லாம் நான் கேட்கவில்லை, உன்னிடம் தான் நான் தெரிவிக்க சொல்லி சொன்னார் என்று சொன்னார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அதன் பிறகு மேலும் ஒரு 2-3 மாதங்கள் கழித்து சென்னை சுந்தரத்தில் உள்ள சாய்பாபா கோயிலுக்கு சென்றிருந்தேன். அந்த கோயிலில் வழக்கமாக பஜனை நடைபெறும். அந்த பஜனை நடைபெற்று முடிந்த பிறகு டிவைன் மெசேஜ் என்று ஒன்று படிப்பார்கள். அது படிக்கும்போது நான் இந்த சம்பவத்தை நினைத்துக் கொண்டிருந்தேன். அப்போது எதை நினைத்துக் கொண்டிருக்கிறேன் அது உடனே செயல்படுத்து என்று வந்தது. ஏதோ நம்மளுக்கு தொடர்ச்சியாக இது போன்ற வந்து கொண்டே இருக்கிறது, இது பெரிய கோஇன்சிடென்டாக இருக்கிறது, இது நமக்கு சாமி எதையோ உணர்த்துகின்றார் என்று எடுத்துக்கொண்டு அதன் பிறகு ஒரு அறக்கட்டளை உருவாக்கி அதை பதிவு செய்து சென்னையில் ஏப்ரல் 6ஆம் தேதி 2014ஆம் ஆண்டு சாமியார் மடத்தில் அறக்கட்டளை துவக்க விழா நடைபெற்றது. அதன் பிறகு தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில், அதாவது திருவெண்ணெய்நல்லூர், மயிலாடுதுறை என்று பல்வேறு மாவட்டங்களில் சத்சங்கங்கள் நிகழ்ச்சி நடத்தினோம். அதே நேரத்தில் நான் இடமும் தேடி அலைந்து கொண்டிருந்தேன், இது போல ஒரு மடத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று. ஆனால் சென்னைக்கு அருகாமையில் ஒரு 50-100 கிலோமீட்டரிலே நான் இடம் பார்த்து கொண்டிருந்தேன். எங்குமே இடம் சரியாக எனக்கு அமையவில்லை. அதன் பிறகு ஒரு 4 வருடங்கள் ஓடிவிட்டன. அப்போது பிரசன்னம் பார்த்தபோது திண்டுக்கல் மாவட்டம் செல்லுமாறு வலியுறுத்தியது. அதன் பிறகு திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பழனியில் வந்து செய்ய வேண்டும் என்று முடிவான பிறகு பழனியில் இடம் தேடத் தொடங்கினேன். அதுவும் ஒரு ஆண்டு போய்விட்டது. அதன் பிறகு பச்சளநாயக்கன்பட்டியில் தான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தோம். இந்த இடத்தை தேர்வு செய்த போது காரைக்குடியிலிருந்து மதுரை வண்டியூரில் இருப்பவர் சுப்பிரமணிய பிள்ளை என்பவர் ஒரு கருத்தை என்னிடம் தெரிவித்தார். பச்சளநாயக்கன்பட்டியில் நான் 40-45 வருடங்களுக்கு முன்பு நான் நடைப்பயணமாக வந்து கொண்டிருந்த போது ஒரு சாது இங்கு அமர்ந்திருந்தார். பிற்காலத்தில் இங்கு முருகன் சார்ந்த ஒரு மகானுக்கு இங்கு மடம் வரப்போகிறது என்று தெரிவித்தார். அதே இடத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்களே என்று சொன்னார். எனக்கு இது ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட இடம் என்பதை நினைத்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். பல அடியார்களின் ஆதரவோடு தான் இதை செயல்படுத்த முடிந்தது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நான் இதை துவக்கும் போது தனி மரமாக நான் வந்து கொண்டிருந்தேன். இப்போது எனக்கு ஏராளமான தம்பிமார்கள் என்னுடன் இணைந்து செயல்படுகின்றார்கள்.
நாங்க முதல் முதல் pamban swamygal Thobovanam கேள்விப்பட்டோம். முதல்ல வேல் யாத்திரையில கலந்துகிட்டோம். அப்புறம் pamban swamygal கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலந்துட்டோம். எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியும் மன அமைதியும் முழு நிறைவோட நாங்க இதோட 3வது முறையா நாங்க இங்க வரோம். எங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
pamban swamygal Thobovanam மனதிற்கு மன நிறைவையும் நிம்மதியையும் தந்து அந்த சாநித்தியம் முழுக்க இங்க இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. அந்த உணர்வை நீங்களும் பரிபூரணமா உணரணும்னா இந்த தபோவனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும். இதுல நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை.
எனக்கு தெரிஞ்சு நம்ம சுவாமிகள், இந்த pamban swamygal இங்க உட்கார்ந்தது வந்து 2 வருஷம் ஆயிருச்சு. 2023 ஜூன்லதான் இங்க வந்து ஏற்பாடெல்லாம் ஆச்சு. அந்த ஐயா அப்பதான் இங்க வந்து உட்கார்ந்து நமக்கெல்லாம் அருள் செய்யறதுக்கு உட்கார்ந்தாரு. ஆனா இங்க வரும்பொழுது நீங்க ஒரு மன நிம்மதியும் அமைதியும் நீங்க உங்களுக்குள்ளே வந்து பதியும். ஒரு 5 நிமிஷம் நீங்க உட்கார்ந்தாலே தெரியும் இந்த இடத்துல எப்படி ஒரு மன நிம்மதி கிடைக்குது, அமைதி கிடைக்குது, அந்த அவரோட அருள் வந்து பரிபூரணமா நமக்குள்ள எழுது அப்படிங்கிறத வந்து இங்க உட்கார்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த அருணகிரிநாதர் பெருமான பிரதிஷ்டை பண்றதுக்காக எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 மாசம் முன்பு இங்க கொண்டு வந்தாங்க. பழனியில திருஆவினன்குடியில வச்சு பூஜை பண்ணாங்க. இதே அருணகிரிநாதர் பெருமான கொண்டு போய் அந்த மாதிரி இங்க பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டு திருஆவினன்குடியில வச்சு பூஜை பண்ணி திருப்புகழ் பாராயணம் பண்ணி அதுக்கப்புறம் தான் இங்க கொண்டு வந்தாங்க. ஆனா இங்க வந்தவங்களுக்கு எல்லா சகல நலன்களும் கிடைக்கும். அது இங்க வந்து தொடர்ந்து பார்த்தாதான் தெரியும். நான் சொல்றதை விட எல்லாரும் வந்து இந்த அருள் பெற்று போகணும்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன்.
அகத்திய பெருமானும் அரிநாத பெருமானும் உடன் வர பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் உபதேசம் செய்தருளினார். அது முதல் அவர் மேற்கொண்டு 28 நாட்கள் தவம் இருந்து இறையருளை பெற்று 6266 பாடல்களை முருகப்பெருமான் அடியார்களுக்கும் உலக மக்களுக்கும் தந்தருளினார். pamban swamygal தினமும் ஒரு பாடலை எழுதும் போதெல்லாம் அருணகிரிநாத பெருமான் மாறியே பாட்டு எழுதும் வல்லமையும் ஞானமும் தந்துள்ள வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டார். அதுபோலவே முருகப்பெருமானும் அருணகிரிநாத பெருமானும் போலவே பாடல் இயற்றும் வன்மையும் தன்மையும் கொடுத்து அருளினார். இந்த உலகத்து மக்களிலே யாரையும் நான் குருவாக ஏற்றுக்கொள்ள விரும்பேன் என்று கூறியவர் அருணகிரிநாத பெருமானை குருவாக ஏற்றுக்கொண்டு அவருடைய பாடல் அனைத்திலையும் அருணகிரிநாத பெருமானை நினைவு கூறும் வகையில் அருணகிரிநாத பெருமானை வடித்துத்தான் முடிப்பார். உதாரணமாக சண்முக கவசம் எல்லா பாடல்களிலுமே அருணகிரிநாத பெருமானை வைத்துத்தான் முடிப்பார். அவருடைய பிரசித்தி பெற்ற குமாரஸ்தவ பாடலில் 44 ஸ்லோகத்தில் நவமுனி பதையே நமோ நமகன் வரும். முனி என்றது அருணாதை குறிப்போம். அருணாத பெருமானை குருவாக ஏற்றுக் கொண்டவர். அவரை போலவே வாழ்ந்து உபய அபாரணகிரி என்ற பட்டத்தையும் பெற்றவர். அவரை போலவே பாடல் வன்மையும் ஞானத்தையும் பெற்று இறைவன் முருகன் பெருமானுடைய பெருமையை உலகுக்கு உணர்த்தி திருவான்மியூரில் கோயில் கொண்டுள்ளார். அப்பேற்பட்ட பாம்பன் சுவாமிகளுக்கு குருவாக அமைந்த அருணாத பெருமானை அவருடைய குரு பூஜை எப்பொழுதும் என்றும் அவர் எப்படி இறைவனிடம் சென்று ஒளிமயம் சித்தி அடைந்தார் என்பதையும் உலகுக்கு உணர்த்தியவர் பாம்பன் சுவாமிகள்.
பாம்பன் சாமி அவர்களுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் கும்பாபிஷேகம் செய்து இங்கே ஒரு திருக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. இன்று அருணகிரிநாதர் அவர்களுக்கும் இங்கே கும்பாபிஷேகம் செய்து ஐயா வேதமூர்த்தி ஐயா ஆன்மீக செம்மல் அவர்களுடைய தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய சம்பந்தி ஐயா வேதமூர்த்தி ஐயா அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றது. முன்னிலை திரு ரவிச்சந்திரன் அவர்களுடைய சீரிய முயற்சியிலேயும் விழா ஏற்பாட்டுகளை காங்கிரஸ் கட்சியினுடைய விவசாய பிரிவு தமிழ்நாடு காங்கிரசினுடைய துணைத் தலைவர் மாமா ஞானசேகரன் அவர்களுடைய ஏற்பாட்டிலும் நடைபெற்றது. இந்த பகுதியினுடைய காங்கிரஸ் நிர்வாகிகள், ஆன்மீக ஆர்வலர்கள் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்திலே கலந்து கொண்டு அருள் பெற்றனர். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டவர்களுக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றி பாராட்ட கடமைக்கிறேன்.
pamban swamygal தபோவனத்துக்கு நான் 2023 மண்டல பூஜை நடந்தப்பதான் நான் இங்க வந்தேன். முருகனடியார்கள்ல 2 பேர் தான் மிகச் சிறப்பானவர்கள். அதுல வந்து ஒண்ணு அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா pamban swamygal தான். pamban swamygal வந்து அருணகிரிநாதரை வந்து ஒரு மானசீக குருவா ஏற்று நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. அதுல வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு பாம்பன் சுவாமிகளுடைய பூர்வீகம் வந்து பாம்பனா இருந்தாலும் அவருடைய இது பாத்தீங்கன்னா ஜீவசமாதி வந்து சென்னை திருவான்மியூர்ல இருக்கு. அது எல்லாத்துக்குமே தெரியும். மற்றும் உலகத்துல பல நாடுகள்ல பாம்பன் சுவாமிகளுக்கு வந்து கோயில்கள் கட்டி இன்னும் என்றாலும் வந்து அவரோட பக்தர்கள் நிறைய வழிபட்டுட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிவ முருக பக்தர் அவர். வந்து 2023 பச்சலநாயக்கம்பட்டியில பாம்பன் சுவாமிகளுக்கு அவர் வந்து pamban swamygal வந்து எல்லா திருத்தலங்களுக்கும் போயிருக்காரு. சிவதலங்கள், முருகன் தலங்கள் எல்லாத்துக்கும். அறுபடை வீடுகள்ல பழனியை தவிர எல்லா ஊர்களுக்குமே போய் முருகனை பத்தியான பாடல்கள்லாம் நிறைய பாடியிருக்காரு. பழனிக்கு மட்டும் அவர்களால வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாம போயிடுச்சு. வச்சுட்டு அவர் வந்து பத்தல்நாயக்கம்பட்டிக்கு வந்து ஐயா ரவிச்சந்திரன் ஐயா வந்து இங்க இடம் தேடிட்டு இருக்கப்ப ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு வந்து இந்த மாதிரி விற்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு அந்த இடத்துக்காக கேட்க வராங்க, pamban swamygal தபோவனம் கட்டணும் அப்படின்னு. கட்ட வரப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்தோட ஓனர் சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்னாடி இங்க பழனிக்கு பாத யாத்திரை போற முருக பக்தர்ல ஒருத்தர் வந்து ஒரு பெரிய மகான் வந்து நின்றுட்டு வந்து அந்த அந்த இடத்தோட ஓனர் கிட்ட சொன்னாங்களாம், இந்த மாதிரி வந்து பிற்காலத்துல இங்க ஒரு பெரிய மகானோட கோயில் வரப்போகுது அப்படின்னு 30 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாராம். அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா ரவிச்சந்திரன் சார் எங்கிட்ட எல்லாம் பகிர்ந்துகிட்டாரு. ஏன்னா அந்த இடத்த பத்தி இந்த மாதிரி இங்க தபோவனம் கட்டணும் போய் கேட்கிறப்ப அந்த அவர் வந்து இந்த விஷயத்த பகிர்ந்திருக்காரு. ஸோ இது வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு விஷயம் அவருக்கு சொன்னாங்கன்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதற்கப்புறம் வந்து இங்க வந்து கோயில் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டு நிறைய பேர் இதற்கான உதவிகள் நிறைய பேர் செஞ்சு லோக்கல் இங்க பழனி மக்களும் பச்சளநாயக்கன்பட்டியை சேர்ந்த மக்களும் நிறைய பேரும் இதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டு இந்த தபோவனம் 2023 கட்டப்பட்டது.